வணக்கம், நான் dr.பீர் முகமது. உங்களோடு நாட்டு நடப்பு என்னென்ன நடக்குது என்பது பற்றிய என்னுடைய கருத்துக்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டு அந்த நேர்காணலில் நான் பங்கேற்றுக்கிறேன். என்னோட கருத்துக்களை இதில் பதிவு செய்கிறேன். அந்த அடிப்படையில் நேற்று ஒரு தொலைக்காட்சி செய்தியை பார்த்தேன். அந்த செய்தி என்னன்னா, நம்முடைய முன்னாள் வக்ஃப் வாரிய தலைவர் தமிழ் மகன் ஹுசைன் அவரும் அவரோடு ஒரு 10-15 இஸ்லாமிய பெருமக்கள் தலையில குல்லா போட்டுக்கிட்டு அவங்க என்ன பண்றாங்கன்னா, தற்போதைய வக்ஃப் வாரிய தலைவர் திருமிகு அப்துல் ரஹ்மான் அவரை பத்தி ஒரு குற்றச்சாட்டு சொல்லிட்டு நிக்கிறாங்க. அது செய்தியா போட்டாங்க. இதை பார்த்தோன்னே எனக்கு நகைப்புக்கு தான் வந்தது. என்ன காரணம்னு சொன்னா, கையில ஒரு பேப்பர் வச்சிருக்காங்க. பேப்பர் வச்சுக்கிட்டு அவர் மேல குற்றச்சாட்டு சொல்றாங்க. என்ன குற்றச்சாட்டு? 2000 கோடி மதிப்புள்ள வக்ஃபு சொத்துக்களை வித்து அவர் வந்து வெளிநாட்டுல வந்து கல்லூரி கட்டுறாரு அப்படின்னு வந்து ஒரு குற்றச்சாட்டு. அந்த குற்றச்சாட்டு உண்மையா பொய்யா அப்படிங்கிறது வேற. அவரு மேக்சிமம் வந்து ஒரு தூய்மையானவர், குற்றச்சாட்டுக்கெல்லாம் அப்பாற்பட்டவர் அப்படின்னு தான் சொல்றாங்க. இது ஏன் இவங்க சொல்றாங்கன்னா, அப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சுது இது ஏன் இவங்க இந்த மாதிரி சொல்றாங்கன்னா, வக்ஃப் வாரியத்துக்குள்ள சில பெருச்சாளிகள்லாம் இருக்குது. நிறைய பேர் அந்த வக்ஃப் வாரியத்தை உள்ள உட்காந்துட்டு அதை தவறான முறையில வந்து அதை வந்து மிஸ்யூஸ் பண்றாங்க வாரியத்தை, அதுல வந்து பலன் அடைகிறாங்க. அவங்களால இப்ப அடைய முடியல, அப்துல் ரஹ்மானோடைய பீரியட்ல அடைய முடியலங்கிறதுக்காக அவர் மேல புழுதி வாரி சேற்றை வாரி இருப்பதாக சொன்னான். இன்னொன்னு என்ன சொல்லணும்னா, இவங்களுக்கு அந்த மாதிரி சொல்றாங்க இல்லையா, ஒரு பேப்பரை கையில வச்சிருக்காங்க, அப்படி மீடியால அப்படி வந்து காட்டுறாங்க. இப்ப நீங்க பார்த்துருப்பீங்க, இப்ப அறப்போர் இயக்கம்லாம் ஒண்ணு இருக்குது. அவங்க எல்லாம் சொன்னாங்கன்னா நல்ல வந்து சான்றுகள் தரவுகளோட பேசுவாங்க. அதையாவது இவங்க காட்டலாம். 2000 கோடி சொத்து எந்த சொத்து, எந்த சிறை நம்பர்ல உள்ளது, எந்த ஊர்ல வச்சிருக்கிறாரு, அதே மாதிரி வெளிநாட்டுல கல்லூரி கட்டுறா இருக்கிறாங்க, அந்த கல்லூரியுடைய இது அடித்தளம் போட்ட போட்டோ, எந்த நாடு, இதெல்லாம் சொல்லலாம். இதை விட்டுட்டு ஒரு அவர் மேல வந்து சேற்றை வாரி இருக்கிற மாதிரி சொல்றாங்க. அதனால இதுக்கெல்லாம் வந்து வக்ஃப் வாரிய தலைவர் திரு அப்துல் ரஹ்மான் அவரு இதெல்லாம் வந்து கண்டுக்கிட மாட்டார்னு நினைக்கிறேன். அவருடைய பணியை தூய்மை செய்வார்னு எனக்கு நம்புறேன். ஏன்னா அவர் வந்து இன்னமும் ஸ்ட்ராங்கா பண்ணாதான் இது சில பெருச்சாளி எல்லாம் உள்ள இருக்குது, அவங்கெல்லாம் தூரத்துக்கு எறிய முடியும். அப்பதான் வக்ஃபு வாரியம் உருப்படும். ஆகவே அந்த பணி அவர் செவ்வனே செய்யணும் அப்படிங்கிறதான் என்னுடைய ஆசை. ஆகவே இது போன்ற குற்றச்சாட்டுகளுக்கெல்லாம் நீ வந்து ஆளாகாம இதுவெல்லாம் உதாசீனப்படுத்தி அவர் பணி செய்ய வேணுங்கிறத நினைக்கிறோம். இதுதான் மற்றவங்களுடைய ஒரு பார்வையாக இருக்குது. ஏன்னா இஸ்லாமிய அமைப்புகள் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே இங்க வந்து சந்தி சிரிக்குது. இங்க 38 அமைப்புகள், இந்த இஸ்லாமியர்கள் வந்து பல்வேறு தலைவர்கள் வந்து எப்படின்னா தவறா வழி நடத்துறாங்க. அரசியலுங்கிற பேர்ல பாவம் ரொம்ப தவறா வழி நடத்துறாங்க. இதெல்லாம் சரி பண்ணணும். அதை பற்றி டீட்டெயில்டா இன்னொரு நேர்காணல் நான் வந்து உங்கள்கிட்ட பேசுறேன். ஏன்னா முஸ்லீம்களுடைய ஓட் பேங்க் எவ்வளவு முக்கியமானது அப்படிங்கிறது ஆட்சியாளர்களுக்கு தெரியணும். அது உங்களுக்கு தெரியும். ஆனா நீங்க பிளவுபட்டு இருக்கிறதுனால வந்து நீங்களே உங்களுடைய பலம் தெரியாம இருக்கிறீங்க. ஆகவே அந்த பலத்தை நீங்க தெரியணும். அதை பற்றிய விரிவான விளக்கங்கள் நம்ம வந்து இன்னொரு முறை பேசலாம். நாட்டினுடைய முன்னேற்றத்துக்கு வழிவகுக்கலாம். ஊழல் இல்லாத ஒரு வாரியத்தை நம்ம உருவாக்க முடியும் அப்படிங்கிறத இன்னைக்கு செய்தியா சொல்றேன். நன்றி, வணக்கம்.